Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி 2025 சனிக்கிழமை. இன்று தேய்பிறை சஷ்டி விரத நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் கர்நாடகா குக்கே சுப்பிரமணிய சுவாமியினுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். குக்கே சுப்பிரமணிய சுவாமி அற்புதமான ஸ்தலம், அற்புதமான மூர்த்தி. நாகதோஷம், சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷம், நம்மளுடைய பித்ருக்களுடைய தோஷங்கள் போன்றவற்றையெல்லாம் நீக்கக்கூடிய அற்புதமான ஸ்தலம். தோல் ஸ்கின் சம்பந்தப்பட்ட வியாதிகளை தீர்க்கக்கூடிய அற்புதமான ஸ்தலமாக விளங்குகின்றது. உங்கள் அனைவருக்கும் குக்கே சுப்பிரமணிய சுவாமியினுடைய அருள் கிடைக்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் 28ஆம் நாள். இன்று கரி நாள். இன்று காலை 11:34 வரை சஷ்டி திதி உள்ளது. அதன் பின்னர் சப்தமி திதி உள்ளது. இன்று மதியம் 2:49 வரை கிருத்திகை நட்சத்திரம் உள்ளது. அதன் பின்னர் ரோஹிணி நட்சத்திரம் உள்ளது. இன்று கிருத்திகை சஷ்டி ரெண்டுமே சேர்ந்து வர்றதுனால ரொம்ப விசேஷமான அற்புதமான ஒரு நாள். இன்று காலை 6:02 வரை சித்தயோகமும் அதன் பின்னர் அமிர்த யோகம் உள்ள நாள். சித்திரை சுவாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை உள்ளது. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும், குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரையும், யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள். எதிர்பார்த்த காரியங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ப்ரோக்ரஸ் இருக்கும், சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். விவசாயிகளுக்கு ஏற்றத்தை தரக்கூடிய நாள். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பெண்களை பொறுத்தவரையிலே மனசில் இருந்த சில சங்கடங்கள் விலகும். ஆண்களுக்கு உத்தியோகம் தொழிலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்களை பொறுத்தவரையிலே போட்டி தேர்வுகளிலே பரீட்சைகளிலே எல்லாம் நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய நாளாக இருக்கும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு திறமை வெளிப்படும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நாராயணர் வழிபாடு. லக்ஷ்மி நாராயணருக்கு துளசி சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6.
ரிஷபராசி என்பர்களே, கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டிய நாள். தேவையில்லாமல் விஷயங்களுக்கெல்லாம் கோவப்பட்டால் டென்ஷன் ஆனால் உங்கள் ஹெல்த் தான் ஸ்பாயில் ஆகும். உங்கள் கோபத்துக்கு மரியாதை இருக்காது. வீட்டிலே சில மாற்றங்கள் சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணுவீங்க. அதே மாதிரி வாடகை வீட்டில் இருக்கிறவங்க எத்தனை நாளைக்கு தான் இந்த வாடகை வீட்டில் இருக்கிறது, சொந்தமாக ஒரு இடம் வாங்கி ஒரு வீடு கட்டிட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு திங்கிங் தாட்லாம் ஓடும். உங்கள் சுயஜாதகத்தை பார்த்து அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, தசா தசா புத்தியெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள், நல்லா இருக்கான்னு. மாணவர்கள் குறிப்பாக லா ஸ்டூடெண்ட்ஸுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். பேங்க் இன்சூரன்ஸ் துறையில் பணியாற்றுபவர்களுக்கு சிலருக்கு திடீர் இடமாற்றங்கள் வந்து சேரும். விவசாயிகளுக்கு ஏற்றத்தை தரக்கூடிய நாள். கடல் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கும் ஏற்றத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானை நீங்கள் ஓம் சரவண பவ அப்படின்னு 6 முறை சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. மிதுன ராசி என்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். தொழில் வியாபாரத்தில் நல்ல நியூஸ் வரும். இந்த கான்ட்ராக்டோ ப்ராஜெக்டோ கிடைக்குமான ரொம்ப நாளாக, ரொம்ப மாதமாக, ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. அதில் சில பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அது வந்து சேரும். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் பணியாற்றுபவர்களுக்கு அனுகூலமான நாள். அதே மாதிரி வேலை விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாரையும் நம்பி எந்த பொறுப்பையும் கொடுக்காதீங்க. ஆஃபீஸில் வந்து கலீக்ஸோட மோதல் போக்கு வேண்டாம். காதலர்களுக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் குறையும். மாணவர்கள் குறிப்பாக மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அனுகூலமான நாள். டாக்டராக சர்ஜனாக இருப்பவர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். சொந்தமாக நம்ம ஒரு ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணி சொந்தமாக கிளினிக்கோ ஹாஸ்பிட்டலோ நடத்துறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. அது சம்பந்தமான விஷயங்களில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். ஆன்மீகவாதிகள், ஆலய அர்ச்சகர்கள், புரோகிதர்கள், ஜோதிடர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகியம்மன் வழிபாடு. கிழங்கு நைவேத்தியம் செய்து வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. கடகராசி என்பர்களே, சிறப்பான நாள். நல்ல செய்திகள் உண்டு. மாணவர்களுக்கு அருமையான நாள். இந்த கோர்ஸை படிக்கணும், இந்த காலேஜில் இல்லை இந்த யூனிவர்சிட்டியில் இல்லை இந்த இன்ஸ்டியூட்டில் படிக்கணும்னு சில பேர் முயற்சி பண்ணுவீங்க. அந்த கனவு நனவாகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் நாள். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். சட்டத்துறையில் இருப்பவர்கள், லாயராக இருப்பவர்கள், லீகல் கன்சல்டன்சி நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கிறது. பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். ஏர்போர்ட், ஹார்பர், ரயில்வேஸ், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர், கணபதி வழிபாடு. விநாயகர் பெருமானை நீங்கள் விநாயகர் அகவல் பாராயணம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5.
சிம்மம் ராசி என்பர்களே, கோபத்தை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய நாள். தேவையில்லாத விஷயங்களுக்கு கோபப்பட்டீங்கன்னா அது வேல்யூ இருக்காது. பப்ளிக் பிளேஸில் கவனமாக இருங்க. வண்டி வாகனங்களால் சில செலவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அரசியல்வாதிகளுக்கு கூடுதல் பொறுப்பு கிடைக்கும். கட்சி தலைமையிடமிருந்து சில பேருக்கு நல்ல பேர் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. பெண்களை பொறுத்தவரையிலே சொந்தமாக தொழில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கின்ற பெண்கள் அதுக்கான முயற்சிகளிலே முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்கள், குறிப்பாக பள்ளி மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். மியூசிக் டைரக்டராக இருப்பவர்கள், மேக்கப் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், வீடியோகிராஃபராக இருப்பவர்கள், பிளேபேக் சிங்கராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். மியூசிக் குரூப் வச்சிருக்கிறவங்க, மியூசிக் பேண்ட் நடத்துபவர்களுக்கு கூட புது வாய்ப்புகள் கிடைக்கும். எனவே நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நாராயணர் வழிபாடு. லக்ஷ்மி நாராயணரை நீங்கள் ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரஜோதயாங்கிற காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. கன்னிராசி என்பர்களே, வெற்றியை தரக்கூடிய நாள். சந்திராஷ்டமம் முடிஞ்சு போச்சு, போட்டு படுத்தி எடுத்துட்டார் அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கும் 2-3 நாள். இப்போ அதுலேருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகிட்டீங்க. ஸோ நீங்கள் எடுக்கின்ற காரியங்களுக்கெல்லாம் இப்போ வந்து ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் சம்பந்தமான விஷயங்களில் சிலருக்கு நல்ல நியூஸ் வரும். அது மாதிரி எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் நடத்துபவர்கள், college, university, school, deemed university நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். உங்கள் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு எடுத்த முயற்சியிலே முன்னேற்றம் ஏற்படும். விவசாயிகளுக்கு லாபம் குறைவாக கிடைக்கும். கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். மாணவர்கள் நன்மையும் தீமையும் கலந்த நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானை ஓம் கார்த்திகேயாய வித்மகே சக்திஹஸ்தாய தீமகி தன்னோ ஸ்கந்த பிரஜோதயாதுங்கிற காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. துலாம் ராசி என்பர்களை, சந்திராஷ்டமம் இருக்கு. சித்திரை சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் கவனமாக, பொறுமையாக, நிதானமாக இருக்கணும். எல்லா விஷயத்திலையும் அவசரம் காட்டக்கூடாது. வாய் வார்த்தையில் கவனம் தேவை. யாருடனும் மோதல் போக்கு வேண்டாம். விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் இருக்கிறவங்கெல்லாம் கவனமாக இருக்கணும். அது மாதிரி பிஸ்னஸை பொறுத்தவரையில் புதுசாக ஒரு அவுட்லெட் ஓப்பன் பண்ண போகிறேன், புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து முடிவெடுக்கிறது நல்லது. சினிமா சின்னத்திரை ப்ரொடியூசராக இருப்பவர்கள், சினிமா டிஸ்ட்ரிபியூட்டராக இருப்பவர்களுக்கு சில பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி ஐடி துறையில் பணியாற்றுபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும்.
வீட்டிலே சில குழப்பங்கள் வரும், சமாளிக்கிற தைரியமும் உங்களுக்கு வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னறி குய்ப்பதும் அப்படிங்கிற திருமுறையை பாடுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. விருச்சிக ராசி என்பர்களே, புகழ் பெருமை கிடைக்கும் நாள். சினிமா சின்னத்திரையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும். சில பேருக்கு அவார்ட் கிடைக்கிறக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஜேர்னலிஸ்டாக இருப்பவர்கள், மீடியாவில் பணிபுரிபவர்கள், சோஷியல் மீடியாவில் இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தையும் ரெக்கக்னிஷனையும் தரக்கூடிய நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஷாப்பிங் மாலில் ஷோரூம் நடத்துபவர்கள், ஷாப்பிங் மால் வைத்திருப்பவர்கள், கேஃபே நடத்துபவர்கள், ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், ஃபுட் கோர்ட் நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்குது. பிரயாணம் பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்கள் ஓட்டும் பொழுது ஓவர் ஸ்பீட் வேண்டாம். ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், மாடலிங் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். நல்ல குளோபல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், உலக வாய்ப்புகள்லாம் கூட சிலருக்கு கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. ஆன்மீக நாட்டம் சிலருக்கு அதிகரிக்கும். பெண்கள் சில விஷயங்களில் பொறுமையாக நிதானமாக இருக்கணும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. சிவபெருமானை நீங்கள் சிவபுராணம் பாடி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. தனுசு ராசி என்பர்களே, நம்பிக்கையை தரக்கூடிய நாள். ஒரு விஷயத்தை எடுத்தீங்கன்னா அது நல்லபடியாக நடக்குமாங்கிற கான்ஃபிடென்ஸ் நமக்கு வரணும். ஸோ சில விஷயங்களில் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே பொறுமை நிதானம் தேவை. பெரிய ரிஸ்க் இன்றைக்கி எதுவும் எடுக்காதீங்க. ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு போட்டி இருந்தாலும் சமாளிச்சிருவீங்க. கலைஞர்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கும். ஃபோட்டோகிராஃபராக, வீடியோகிராஃபராக இருப்பவர்கள், கிராஃபிக்ஸ் அனிமேஷன் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், டிடிபி ஒர்க் பண்ணுபவர்கள், இ சேவை மையம் நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையிலே சில பிரச்சனைகள் இருந்தாலும் சமாளிச்சிருவீங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையிலே கடன் வாங்கி புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுபவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. சக்கரத்தாழ்வாரை நீங்கள் காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடுவது விசேஷம். ஓம் சுதர்சனாய வித்மகே மகாஜ்வாலாய தீமகி தன்னோ சக்கர பிரஜோதியாங்கிற காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1.
மகர ராசி என்பர்களே, பொறுப்பு சுமை கொடும் நாள். ஏதாவது ஒரு கூடுதல் ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து சேரும். என்ன பண்ணுறது, அக்செப்ட் பண்ணி ஆக வேண்டிய சூழ்நிலையில் தள்ளப்படுவீர்கள். அது ஆஃபீஸாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம். வீட்டில் சகோதரர் வழியிலே அண்ணாவோ தம்பியோ வழியில் சில பிரச்சனைகள் வரும், சமாளிச்சிருவீங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணையுடன் மோதல் வேண்டாம். அது தேவையில்லாத சில பிரச்சனைகளை கொண்டு போய் விட்டுரும். அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பிஸ்னஸை பொறுத்தவரையிலே பிளாஸ்டிக், ஃபர்னிச்சர், ஸ்டீல், அயன், பாத்திர கடை வச்சுருக்கிறவங்க, ஹோம் அப்ளையன்ஸ் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். அது மாதிரி சொந்தமாக ஒரு வெஹிக்கிள் வாங்கி ஓட்டணும் அப்படின்னு நினைப்பவர்கள் அது சம்பந்தமான முயற்சியிலே முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேயருக்கு நீங்கள் செந்தூரம் சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. கும்பராசி என்பர்களே, வரவுகளும் செலவுகளும் சமமாக இருக்கிற நாள். எவ்வளோ வந்து 10 ரூபா வந்துன்னா 10 ரூபா செலவாயிரும். அதனால் பொறுமையாக இருக்கணும். ஏழரை சனி வேறு நடந்துட்டுருக்கு. அதனால் எல்லா விஷயத்திலும் கவனம் தேவை. உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. எங்கேயாவது காலில் அடிபடுறது, கீழே விழுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக கேர்ஃபுல்லாக இருக்கணும். பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது சில ஏதாவது பொருள் காணாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆட்டோமொபைல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், மொபைல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள் இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்குது. அதே மாதிரி ஜாபை பொறுத்தவரையில் ஹெச்ஆர், அட்மின், கிளரிக்கல் சம்மந்தப்பட்ட ஜாப் செய்பவர்கள், மாண்டசரி டீச்சராக இருப்பவர்கள், கிண்டர் கார்டன் டீச்சராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தண்டாயுதபாணி வழிபாடு. தண்டாயுதபாணிக்கு நீங்கள் விபூதி அபிஷேகம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. மீனராசி என்பர்களே, நிதானமாக இருக்க வேண்டிய நாள். சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும், அவசரப்படக்கூடாது. வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது எச்சரிக்கையாக இருக்கணும். சிலருக்கு வாகன யோகம் உண்டு. புதுசாக ஒரு வெஹிக்கிள் வாங்கணும், லோன் போட்டு அப்படின்னு முயற்சி செய்வீங்க. அது சம்மந்தமான விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். அதே மாதிரி ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும். புது ப்ராஜெக்ட்ஸ் கிடைப்பதில் இருந்த தடைகள் விலகும். அதே மாதிரி பிஸ்னஸை பொறுத்தவரையிலே புதுசாக ஒரு அவுட்லெட் ஓப்பன் பண்ணணும், ஃப்ரான்ச்சைஸி எடுத்து பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அது சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்து பண்ணுறது நல்லது. வீட்டிலே அமைதியான சூழ்நிலை ஏற்படும். காதலர்களுக்கிடையே நல்ல அந்யோன்யம் அதிகரிக்கும். தம்பதிகளிடையே ஒற்றுமை கூடும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. மாரியம்மனுக்கு நீங்கள் சிவப்பு நிற அரளிப்பூவால் அர்ச்சனை செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. நன்றி, வணக்கம்.